2023 அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் வெடித்தது. 11 மாதங்கள் தாண்டியும் போரின் தீவிரம் குறைந்தபாடில்லை. முதலில் தாக்குதலை துவங்கியது பாலஸ்தீன் தான். அங்குள்ள ஹமாஸ் வீரர்களும் பாலஸ்தீன் வீரர்களும் சேர்ந்து இஸ்ரேலை தாக்கினர். அன்றைய தினம் உலகம் முழுதும் உள்ள யூதர்கள் பிளாக் சபாத் என்ற பண்டிகையை கொண்டாடி கொண்டிருந்தனர். மேற்கு இஸ்ரேலில் நோவா டான்ஸ் எனும் இசை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தனர். அங்கு புகுந்த ஹமாஸ் வீரர்கள் நிகழ்ச்சிக்கு வந்த மக்களை குருவி சுடுவது போல் சுட்டுத் தள்ளினர். அதே நேரம் பல இடங்களிலிருந்து இஸ்ரேல் மீது ஒரே சமயத்தில் ஏவுகணைகளை மழை போல் பொழிந்தது ஹமாஸ் படை. ஒரே நேரத்தில் மொத்தம் 4,700 ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது போட்டது. இந்த தாக்குதலை சற்றும் எதிர்பாராத இஸ்ரேல் நிலை குலைந்து போனது. ஹமாஸ் நடத்திய இந்த தாக்குதல்களில் இஸ்ரேல் மக்கள் 1200 பேர் கொல்லப்பட்டனர். 250 பேரை பணைய கைதிகளாக ஹமாஸ் பிடித்து சென்றது. இதற்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேல் துவங்கிய போர்தான் இன்று வரை தொடர்ந்து நடக்கிறது. இதுவரை பாலஸ்தீன் மக்கள் 40,000 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். உடனடியாக போரை நிறுத்த வேண்டுமென்று இஸ்ரேலை உலக நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. போர் நிறுத்த பேச்சுவார்த்தை தீவிரமாக நடந்து வருகிறது. இப்படி ஒரு சூழலில் நெஞ்சை உறைய வைக்கும் வீடியோ ஒன்றை இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டு உலக நாடுகளை அதிர வைத்துள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் பிடித்து சென்ற இஸ்ரேல் பணைய கைதிகளில் 6 பேரை பூமிக்கடியில் செல்லும் ஆழமான சுரங்கத்தில் வைத்து இப்போது ஹமாஸ் வீரர்கள் கொடூரமான முறையில் சுட்டுக் கொன்றதை இஸ்ரேல் அம்பலப்படுத்தியுள்ளது. காசாவில் அப்படி என்ன நடந்தது? வீடியோவில் இஸ்ரேல் காட்டும் சுரங்கத்தில் கோரம் எப்படிப்பட்டது என்பதை பார்க்கலாம். சில நாட்களுக்கு முன்பு காசா பகுதியில் ஹமாஸ் வீரர்கள் பதுங்கியிருந்த இடம் மீது இஸ்ரேல் சரமாரியாக குண்டு வீசியது. பின்னர் ஸ்பாட்டுக்கு சென்ற இஸ்ரேல் வீரர்கள் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது ஹமாஸ் வீரர்களுக்கும் இஸ்ரேல் வீரர்களுக்கும் துப்பாக்கிச் சண்டை நடந்தது. தாக்குதலை சமாளிக்க முடியாமல் ஹமாஸ் வீரர்கள் ஓட்டம் பிடித்தனர். குண்டு வீச்சில் நொறுங்கிய வீடுகளை இஸ்ரேல் வீரர்கள் சல்லடை போட்டனர். இடிந்து கிடந்த வீடு ஒன்றின் குழந்தைகள் அறையில் ரகசிய பகுதி இருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். அறையின் நடுவில் வட்ட வடிவில் ராட்சத துளை இருந்தது. அதை திறந்து பார்த்தனர். துளை பாதாளம் போல் ஆழமாக சென்றது. ஹமாஸ் படை பதுங்கியிருந்த சுரங்கம் என்பதை கண்டுபிடித்தனர்.
சுரங்கத்துக்குள் இறங்கிய இஸ்ரேல் வீரர்களுக்கு சற்றும் எதிர்பாராத பேரதிர்ச்சி. ஹமாஸ் பிடித்து சென்ற பணைய கைதிகளில் 6 பேர் இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்தனர். சுரங்கத்துக்குள் பணைய கைதிகளை வைத்திருந்த ஹமாஸ் இஸ்ரேல் தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதற்காக பணைய கைதிகளை கொடூரமான முறையில் சுட்டு கொலை செய்தது தெரிந்தது. கிட்டத்தட்ட 11 மாதங்கள் உயிருடன் இருந்த இஸ்ரேலின் பணைய கைதிகள் ஆகஸ்ட் 29ஆம் தேதி கொல்லப்பட்டதை இஸ்ரேல் படை உறுதி செய்தது. இறந்த அனைவரும் 25 முதல் 40 வயதுக்குட்பட்டவர்கள். 2 பேர் பெண்கள். 6 பேரின் சடலங்களையும் மீட்ட இஸ்ரேல் ராணுவம் அவர்கள் அனைவரையும் அடையாளம் கண்டது. சடலம் கிடைத்த பகுதி முழுதும் இரத்தக்கரை படிந்திருந்தது. அங்கு குரான் புத்தகமும் துப்பாக்கி தோட்டா கூடுகளும் கிடைத்தன. சுரங்கத்தில் பெண்களின் துணிகள், சிறுநீர் நிரப்பிய கேன், கழிப்பிடம் செல்ல பயன்படுத்திய பக்கெட், செஸ் போர்ட், தலையிழுக்கும் சீப்பு உள்ளிட்ட பொருட்களும் கிடந்தன. சுரங்கத்தின் மேற்புறத்திலிருந்து அதன் முடிவு வரையிலான பகுதியை நேரடியாக பார்வையிட்ட இஸ்ரேல் ராணுவ வீரர் லைவாக வீடியோ எடுத்தார். அதில் அவர் பார்த்த காட்சிகள் சுரங்கத்தின் நீள அகலத்தை விளக்கினார். பணைய கைதிகளை ஹமாஸ் வீரர்கள் வைத்திருந்த சுரங்கம் பூமிக்கடியில் 66 அடி ஆழத்தில் சென்றது. செங்குத்தாக 66 அடி ஆழத்துக்கு வட்ட வடிவில் குழி போல் சுரங்கம் துவங்கியது. தரைவரை இறங்கி செல்ல இரும்பால் செய்த ஏணிப்படிகள் இருந்தன. 66 அடி ஆழம் சென்றதும் சுரங்கம் பக்கவாட்டில் நீளவாக்கில் செல்கிறது. சுமார் 120 மீட்டர் நீளத்துக்கு அந்த சுரங்கம் அமைந்துள்ளது. சுரங்கத்தின் உயரம் 5.5 அடி. சாமானியனாக ஒருவர் நிற்க முடியாது, சற்று குனிந்தபடிதான் செல்ல வேண்டும். சுரங்கத்தின் அகலம் கிட்டத்தட்ட 3 அடி. உள்ளே மூச்சு விடுவதற்கு சிரமப்பட வேண்டும். சுரங்கத்தின் முடிவில் ஒரு ரகசிய அறை உள்ளது. அது முழுக்க முழுக்க இரும்பு கதவால் மூடப்பட்டுள்ளது. தங்களை இஸ்ரேல் ராணுவம் கண்டுபிடித்து விட்டால் உயிர் பிழைக்க இறுதி வாய்ப்பாக அந்த ரகசிய அறைக்குள் சென்று பதுங்குவதற்காக ஹமாஸ் செய்த ஏற்பாடு அது. வீடியோ வெளியிட்ட இஸ்ரேல் வீரர் பணைய கைதிகளை ஹமாஸ் கொன்றது தொடர்பாக உருக்கமாக பேசுகிறார். இவ்வளவு காலம் உயிரோடு இருந்தவர்களை இப்போது ஹமாஸ் வீரர்கள் கொன்று விட்டனர். இன்னும் 101 பணைய கைதிகளை மீட்க வேண்டியுள்ளது. அவர்களில் பலர் காசாவில் இப்படி ஹமாஸ் தோண்டிய சுரங்கப்பாதைக்குள் உயிரோடு இருக்கிறார்கள். எந்த குற்றமும் செய்யாத அப்பாவி மக்களை எதற்காக இப்படி கொல்ல வேண்டும்? பெண்கள், இளைஞர்கள் என கொல்லப்பட்ட எல்லோரும் அக்டோபர் 7 இசை நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள். ஒருத்தர் வீட்டிலிருந்து பிடித்து செல்லப்பட்டவர். இவ்வளவு கொடூரமான சூழலிலும் 11 மாதம் உயிருடன் இருந்தவர்களை ஏன் கொல்ல வேண்டும்? கொல்லப்பட்டவர்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்வோம். அவர்கள் எப்போதும் எங்கள் இதயத்தில் இருப்பார்கள். இன்னும் உயிருடன் இருக்கும் எல்லா பணைய கைதிகளையும் நாங்கள் உயிருடன் கொண்டு வருவோம் என்று அந்த இஸ்ரேல் வீரர் பேசுகிறார். இந்த வீடியோவை தான் இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டு உலக நாடுகளை அதிர வைத்துள்ளது. பணைய கைதிகள் கொலை இஸ்ரேல் பாலஸ்தீன் இடையே மீண்டும் பதட்டத்தை அதிகரித்துள்ளது.